எல்லாருக்கும் மாலை வணக்கம். சூப்பராக இட்லி பொடி ரெடி பண்ணலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ஆறு மாதம் ஒரு வருஷம் வச்சுருந்தா கூட கெடாது. அதுபோல் நல்லா டேஸ்ட்டாக செய்யலாம். அதுக்கு தேவையான பொருள் எல்லாம் இருக்குது பாருங்கள். மூணு மூணு ஆறு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பொருள் செம்மையாக சூப்பராக செஞ்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கும் போட்டு சாப்பிட்லாம், இட்லி தோசையும் போட்டு சாப்பிட்லாம். வாங்க இதெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் என் பெல் பட்டனை டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க சூப்பராக இட்லி பொடி ரெடி பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்து ஆற வச்சு அரைச்சி இட்லி போட்டு சாப்பிடலாம் சூடாக. பொடிக்கு தேவையான பொருளெல்லாம் ஒவ்வொன்றா போட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். சும்மா லைட்டாக ஊற்றி.